அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 2025ஆம் வருடத்துல வரக்கூடிய தை அமாவாசையை முன்னிட்டு சதுரகிரி அருள்மிகு சுந்தரம் மகாலிங்கம் சுவாமியை தரிசனம் செய்ய 4 நாட்களுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. அதை பத்தின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 2025ஆம் வருடத்துல ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமையன்று thai amavasai. இந்த தை அமாவாசையை முன்னிட்டு ஜனவரி மாதம் 27ஆம் தேதி முதல் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் பக்தர்கள் மலையேறி சென்று அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் சுவாமியை தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. காலை 6 மணி முதல் நண்பகல் 12 மணி வரைக்கும் பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னும், ஒருவேளை மழை பெய்தால் பக்தர்கள் மலை ஏறுவதற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் வனத்துறையினர் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை சதுரகிரி அருள்மிகு சுந்தர மகாலிங்கம் சுவாமி திருக்கோயிலுக்கு தை அமாவாசைக்கு பக்தர்கள் செல்ல ஜனவரி 27ஆம் தேதி முதல் ஜனவரி 30ஆம் தேதி வரை அனுமதி அளிச்சிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.